வணக்கம் நண்பா நண்பிகளே. இந்த பதிவில் உங்களுக்கு ரொம்ப மனசுக்கு ரொம்ப பிடிச்சவங்க, ரொம்ப முக்கியமானவங்க திடீர்னு இறந்துட்டாங்க அப்படின்றப்போ அவங்க எப்படி இறந்தாங்க அப்படின்ற ஒரு குழப்பத்தில், ஒரு கவலையில், ஒரு சந்தேகத்தில் இருக்கீங்க அப்படின்றப்போ நிச்சயமாக இந்த பதிவு ரொம்ப உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்குங்க. இது நான் ஒரு சாஸ்திர புத்தகத்தில் படித்த ஒரு முக்கியமான விஷயம். இப்போ நிறைய பேர் என்ன பண்ணாங்க அப்படின்றப்போ இளம் வயதில் துர்மரணம் அடைகிறாங்க, அவங்கள தற்கொலை பண்ணிக்கிறாங்க. ஏதாவது இறந்து போனவர்கள் எப்படி இருந்தாங்கன்னு தெரியாமல் குடும்பத்தில் உள்ளவங்க வந்து இந்த ஆவிகள் பே பேய்கிட்ட பேசுகிறவங்க கிட்டலாம் போயிட்டு காசு கொடுத்து நிறைய பணம் செலவு பண்ணிலாம் பேசுகிறாங்க. ஆனால் அது மாதிரி பண்ணுறதை விட நீங்கள் எளிமையாக இப்போ சொல்கிற இந்த விஷயங்களை பண்ணிங்கன்னா நீங்கள் செஞ்ச மூணு ஏழு அதாவது ஏழு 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 இருபத்தோரு நாளில் உங்களுக்கு அவங்க எப்படி இறந்தாங்க அப்படின்றது ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். என்ன காரணம், என்ன நடந்தது, அது கனவின் மூலமாகவோ ஏதாவது ஒரு நபர்கள் மூலமாகவோ ஏதாவது ஒரு விஷயத்தின் மூலமாகவோ அந்த இறந்த ஆத்மா உங்களுக்கு பிடிச்ச அந்த முக்கியமான நபர் இறந்தவங்க உங்களுக்கு தெரியப்படுத்துவாங்க. அப்படிப்பட்ட ஒரு முக்கியமான விஷயத்தை இப்போ சொல்ல போகிறேங்க. நிச்சயமாக ஒரு முக்கியமான உறவு நம்ம வீட்டில் இறக்குதுன்றப்ப ரொம்ப வருத்தமாக தான் இருக்கும். அதற்கு ஈடு இணை பண்ணவே முடியாது. அது அம்மாவாக இருக்கலாம், அண்ணனாக இருக்கலாம், தங்கையாக இருக்கலாம், அப்பாவாக இருக்கலாம். ஏன்னா இந்த உலகத்தில் எந்த உறவுமே திரும்பி வர முடியாது, அவங்கள திரும்பவும் பார்க்க முடியாது அப்படின்றப்போ அதோட ஏக்கம் பல மடங்கு இருக்கும். வாழவே அந்த உறவு விட்டு வாழவே கூடாது, அந்த உறவு விட்டு இருக்கவே கூடாது அப்படின்ற நிலை நம்மளுக்கு ஏற்படும். ஆனால் மனுஷனாக பிறந்துட்டோம். பிறப்பு அப்படின்ற ஒரு நியதி மாதிரி இறப்பு அப்படின்றதும் நியதி தான். நம்ம அவங்க இப்போ நம்மளுக்கு முன்னாடி போயிட்டாங்க, ஏதோ ஒரு காரணத்தால் ஏதோ ஒரு செயலால் நம்ம இன்னும் கொஞ்ச நாள் கழித்து போக போகிறோம், அவங்க கிட்ட தான் போக போகிறோம். நம்மளுக்கு அடுத்து வரவங்களும் நிலையாக வாழ போகிறாங்க, உயிர் போகாது அப்படிலாம் கிடையாது, அவங்களும் ஒரு நாள் போக தான் போகிறாங்க. அதனால் பிறப்பு இறப்பு அப்படின்றது வந்து நியதி தாங்க. நம்ம வைக்கிற அன்பு பாசம் அது மட்டும் தான் நம்மளுக்கு தொடர்ந்து மன இன்னல்களை கஷ்டங்கள் கொடுத்து கொண்டே இருக்குது. உங்களுக்கு ரொம்ப பிடிச்சவங்க இறந்துட்டாங்க அப்படின்றப்ப மனம் தளர விடாதுங்க. அவங்க ஏதாவது ஒரு வகையில் ஏதாவது ஒரு ரூபத்தில் கண்டிப்பாக உங்க கூடயே தான் இருப்பாங்க. நீங்கள் செய்கிற விஷயத்தில், நீங்கள் பார்க்குற விஷயத்தில், நீங்கள் நடக்கிற விஷயத்தில், நீங்கள் பண்ணுற விஷயத்தில் எல்லாத்தையும் அவங்க கூட இருந்து பார்த்துட்டே இருப்பீங்க. நீங்கள் ரொம்ப அழுதுகிட்டே, ரொம்ப புலம்பிகிட்டே, சாப்பிடாம ரொம்ப வருத்தப்பட்டுட்டே இருந்தீங்கன்னா அந்த ஆத்மா ரொம்ப பாட்டு கஷ்டப்படுவாங்க. நீங்கள் இப்போ உயிரோடு இருக்கிறப்போ உங்கள் அம்மா இப்போ டக்குன்னு இறந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்களை உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், அவங்களுக்கும் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு வச்சுக்கோங்க. நீங்கள் சாப்பிடாம இருந்தீங்கன்னா அவங்க ஒத்துப்பாங்களா? நீங்கள் தூங்காமல் இருந்தீங்கன்னா அவங்க ஒத்துப்பாங்களா? அவங்க அழுதுகிட்டே இருந்தால் அவங்க ஒத்துப்பாங்களா? உங்கள் நீங்கள் அழுதுகிட்டே இருந்தீங்கன்னா அந்த அழையை நிறுத்த முடியலன்னு சொல்லிட்டு அவங்க எப்படி இங்கே புலம்புவாங்களோ அதே மாதிரி அவங்க ஆத்மாவாக ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அதனால் இறந்த ஆத்மாவுக்கு ரொம்ப கஷ்டத்தையும் துன்பத்தையும் கொடுக்காதீங்க, ரொம்ப துயரத்தை கொடுக்காதீங்க. நிச்சயமாக அவங்க நினச்சி அழ மட்டும் தான் முடியும், வேறு எதுவும் பண்ண முடியாதான்னு கேட்டிங்கன்னா இப்போ அவங்க இறந்து போனவங்க எப்படி இறந்து போனாங்கன்ற குழப்பம் இருக்கிறவங்க இந்த மாதிரி செய்யுங்க. உங்களுக்கு உண்மை இருபத்தி ஒரு நாள் கிளியராக தெரிய ஆரம்பிச்சிடும். நீங்கள் கண் கூட அதை பார்ப்பீங்க. இதுக்கு நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் வந்து ஏழு இரும்பு பாத்திரம் வந்து எடுத்துக்கணுங்க. இரும்பு பாத்திரம் அப்படியே சின்ன வானொலி, சின்ன குண்டான், சின்ன சட்டி இரும்புலெல்லாம் விற்குது. நீங்கள் போயிட்டு இரும்பு பாத்திர கடையில் கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. இரும்புல தான் கொண்டு வரணும், சரிங்களா? நார்மலாக எவர் சில்வர் பிளாஸ்டிக்கு கண்ணாடியில் எடுக்கக்கூடாது. ஏழு இரும்பு பாத்திரம் தான் எடுக்கணும், ஞாபகம் வச்சுக்கோங்க. இதில் ஏழு இரும்பு பாத்திரத்துலையும் நம்ம ஒரு ஒரு தானியத்தை வந்து ஃபில் பண்ண போகிறோங்க. உங்களுக்கு நூறு கிராம் போடலாம், இரநூறு கிராம் போடலாம், கால் கிலோ போடலாம், ஒரு கிலோ போடலாம். உங்கள் வசதிக்கு ஏற்ற மாதிரி அந்த பாத்திரத்தில் போடணும், சரிங்களா?
ஏழு இரும்பு பாத்திரம் லைனாக வச்சுக்கோங்க. கோதுமை ஒரு பாத்திரத்தில் போடணும், மொச்சை ப பயிர் இருக்குல்ல அது ஒரு பாத்திரத்தில் போடணும், கடலை ஒரு பாத்திரத்தில் போடணும், எள் ஒரு பாத்திரத்தில் போடணும், கொள்ளு ஒரு பாத்திரத்தில் போடணும், பச்சை பயிறு ஒரு பாத்திரத்தில் போடணும், துவரம் பருப்பு ஒரு பாத்திரத்தில் போடணும். மொத்தம் ஏழு சொல்லியிருக்கலாம், ஏழையும் ஏழு பாத்திரத்தில் போடணும். இது வந்து தூசி படிஞ்சதோ அழுக்கோ யூஸ் பண்ணாத இல்லாமல் ஃப்ரெஷ்ஷாக வாங்கி அதுக்குன்னு செலவு பண்ணி வாங்குங்க. இது ஒரு நல்ல நாளில் அவங்களுடைய இப்போ நீங்கள் இப்போ முக்கியமான ஆள் யாராச்சும் இறந்துட்டு இருக்காங்க அப்படின்றப்போ எந்த வேணாலும் தாராளமாக பண்ணலாம். அவங்க இறந்த தேதி இருக்கும் இல்லையா, அதில் பண்ணலாம். அவங்க இறந்த கிழமை இருக்குங்க இல்லையா, அதில் பண்ணலாம். எப்போ வேணாலும் பண்ணலாம், ரொம்ப நல்லது தான். இந்த ஏழு பொருளை சேர்த்து யாருக்காச்சும் ஒருத்தவங்களுக்கு முன்பின் தெரியாத ஒரு ஆளுக்கு தானமாக கொடுத்துடணும். இது இந்த ஏழை நீங்கள் தானமாக கொடுக்கும் பொழுது அவங்க இறந்தாங்க இல்லையா, அவங்க இறந்தது என்ன காரணம் அப்படின்றது உங்களுக்கு படிப்படியாக தெரிய ஆரம்பிக்கும். உங்கள் மனசில் இருக்க குழப்பெல்லாம் புரிய தெரிய ஆரம்பிக்குங்க. இப்போ ஒரு ஆத்மா ஒருத்தவங்க முக்கியமானவங்க இறந்துட்டாங்க அப்படின்றப்போ அவங்க இறந்த ஒரு முக்கிய நாள் கொஞ்ச நாள் கடந்து வீட்டில் வந்து சாப்பாடு போடுறது, இறந்த நாளில் சாப்பாடு போடுறது, திதி கொடுக்கறது, கர்மாந்திரம் பண்ணுறது, புண்ணியதானம் பண்ணுறது, இது மாதிரி எதுக்காக செய்கிறோம்? அந்த ஆத்மா வந்து சாந்தி அடையணும் அப்படின்றதுக்காக தான். இந்த மிக முக்கியமான தானம் பண்ணுறதும் அந்த ஆத்மா நல்லா சாந்தி அடையும், நல்லா திருப்தியாக இருக்கும். அவங்க இறப்பு உங்களுக்கு புரியாமல் ரொம்ப குழப்பத்தில் இருக்கீங்க அப்படின்றப்போ அந்த குழப்பத்துக்கான பதில் உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். ஏதாவது ஒரு வகையில் நிச்சயமாக அந்த இறந்த மனிதர்கள் உங்களுக்கு தெரியப்படுத்தி கொடுப்பாங்க. நண்பர்கள் மூலமாக வந்து சொல்ல வைப்பாங்க. யார்கிட்டயாச்சும் எதுக்காச்சும் திடீர்னு இருந்தவங்க சடனாக அவங்க வாழ்க்கையை அவங்களே முடி முடிச்சுக்கிட்டாங்க, அவங்க வந்து எப்படி ஏன் ஏன் இறந்தாங்க, ஒரு நோய்வாய்ப்பட்டு இறந்தா தெரிஞ்சிரும், ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணி அவங்க இறந்துட்டாங்க, இல்லை உடம்பு சரியில்லாமல் இறந்துட்டாங்க, இந்த மாதிரிலாம் நம்ம ஓரளவு புரியும். இளம் வயதானவங்க இல்லை வயது முதிர்ந்தவங்க இந்த மாதிரி தூக்கு போட்டுக்கிறது, விஷம் குடிக்கிறது, சடனாக நல்லா இருந்துட்டு திடீர்னு இது மாதிரி பண்ணுறாங்க அப்படின்றப்போ கண்டிப்பாக அந்த வீட்டாளுங்களுக்கு ரொம்ப தவிர்க்க முடியாத தாங்க முடியாத துயரம் அதிகமாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கவங்க ஜஸ்ட் இதை ஒரு ரெண்டு மூணு முறை, இப்போ நான் இதை வந்து ஒரு நாள் இப்போது ஏழு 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 சொன்னீங்களா, முதல் ஏழு இன்றைக்கி டேட் குறித்து வச்சுக்கோங்க. இப்போ இன்றைக்கி ஒன்றாந்தேதி பண்ணுறீங்க அப்படின்றப்போ ஏழு ஏழு உங்களுக்கு இருபத்தோராவது நாள் முடிவில் உங்களுக்கு அவங்க எதனால் இறந்தாங்கன்ற ஒரு தெளிவு உங்களுக்கு கிடைக்கும். நிச்சயமாக இது ஒரு வந்து பொய்யான பதிவுலாம் கிடையாது, ஒரு சாஸ்திரத்தில் படித்த மிக முக்கியமான பதிவு. நம்ம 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 வீட்டில் முக்கியமான இறந்தவங்கெல்லாம் இறந்த உடனே யமதர்மராஜா ஒரு தூதுவர் பக்கத்தில் ஒரு கூட ஒருத்தர் இருப்பாராங்க. அவர் வந்து நம்முடைய நம்ம இருக்கோம்ல கீழே நம்ம இருந்து அவங்களுக்காக அவங்க பேரை சொல்லி என்னென்ன விஷயங்கள்லாம் செய்கிறேன்னு சொல்லிட்டு அவர்கிட்ட போய் சொல்லுவாங்களாம். முக்கியமாக இந்த ஒரு விஷயத்த நம்ம சாஸ்திரத்தில் படித்து செய்யும் பொழுது யமதர்மராஜா மனமுருகி சரி ஒரு வாட்டி போயிட்டு அவங்க கனவுல பேசிட்டு வா, ஒரு முறை அவங்களுக்கு வந்து உன் பிரச்சனையை சொல்லிட்டு வான்னு சொல்லிட்டு அவங்க அனுப்பி வைப்பாராம். இது முக்கியமான பதிவு. நிச்சயமாக ரொம்ப நம்பிக்கையோட நீங்கள் இதை செஞ்சு பாருங்களேன். நிச்சயமாக உங்களுக்கே நீங்கள் கண்கூடா நிறைய விஷயத்த பார்ப்பீங்க. உங்கள் இறந்த ஆத்மாக்கள் ஏதாவது ஒரு வகையில் வந்து உங்களுக்கு வந்து தெரியப்படுத்துவாங்க. நன்றி சகோதர சகோதரிகளே.